இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் உதவிகள் பண்ணிட்டு கடைசியில கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பது. எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க, எல்லாருக்கும் நான் உதவி பண்ணேன், கடைசியில எனக்கு யாரும் எதுவும் செய்யல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை கடகராசி என்பதற்கு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அஷ்டம சனி. அஷ்டம சனியில கடன், உறவில் பிரச்சனை, உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் ஆயிருக்கும், இல்லை ஃபேமிலியில் ஏதாவது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் வந்திருக்கும், இல்லை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கடன், ஏமாற்றம், அதனால பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கடந்த காலகட்டத்தில் சனி பகவான் கொடுத்துட்டு போயிட்டார். அந்த அஷ்டம சனி காலகட்டத்துல என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, உங்களை ஏமாற்றுபவர்கள் யார், உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நபர்கள் யார், அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் நீங்க லேகிங்கா இருக்கீங்க, நம்ம என்னெல்லாம் செய்ய முடியாம இருக்கோம், நம்மளுடைய திறமைகள் என்ன, எல்லாத்தையும் அந்த சனி பகவான் காமிச்சிருவார். அப்ப என்ன ஆகும்னா ஒரு ஃபெயிலியர் வரும், அது ஏதாவது ஒரு விஷயத்துல வரும். அப்ப அந்த ஃபெயிலியர் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை அந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுத்துருப்பார்.